Sixth standard first டேர்மில் இயல் மூன்றில் கற்கண்டு பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேள்வி பதில் வினாக்கள் விடைகளும் தான். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இந்த மூணே மூணு வினாக்கள் தான். ஒன்று, மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் செவன்ட்டியில் இருக்குது. மொழி முதல் எழுத்துக்களில் க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். இந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து ங, ஞ, யா, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லில் முதலில் வரும் எடுத்துக்கோங்க. ங வரிசையில் ங என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதலில் எழுத்தாக வருகிறது. எக்ஸாம்பிள்னா ங, ந, இம். இக்காலத்தில் ங, ந, இம், ஙனம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படிங்கிற சொற்களில் மட்டுமே வழங்கி வருது. அடுத்து ஞா வரிசையில் ஞ, ஞா, ஞ, ஞோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். யா வரிசையில் யா, யா, யு, யு, யோ, யௌ ஆகிய ஆறு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். வா வரிசையில் வா, வா, வி, வி, வே, வே, வை, ஓ ஆகிய எட்டு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். அடுத்து கேள்வி ரெண்டு, மொழிக்கு இறுதியில் வரா மெய்யெழுத்துக்கள் யாவை? மொழிக்கு இறுதியில் வரா மெய்யெழுத்துக்கள் யாவை அப்படின்னா இதுக்கான பதில் பேஜ் நம்பர் செவன்ட்டி ஒனில் கொடுத்துருக்காங்க. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இந்து ஆகிய ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லில் இறுதியில் வர்றது கிடையாது. இது வரைக்குமே கேள்வி ரெண்டுக்கான பதில். அடுத்த கேள்வி மூன்று, சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்றில் இருக்குது. ஆயுத எழுத்து சொல்லில் இடையில் மட்டுமே வரும். இது வ இது வந்து கேள்வி மூணுக்கான பதில். கல்கண்டு பகுதியில் இந்த பாடத்தில் மூன்று கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. அதுக்கான வினாக்கள் விடைகள் இப்போ நம்ம பார்த்துருக்கோம்.